வாஷிங் மெஷினில் ட்ரம்மை மாதம் ஒரு முறை சுத்தம் செய்யாவிட்டால் துணிக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் என்ன நடக்குது? கடவுளே, இது தெரியாம போச்சே. WashingMachine இன்று நகர வாழ்க்கையில் மட்டுமல்ல, கிராமங்களிலும் அன்றாட பயன்பாட்டின் அத்தியாவசியமாக மாறியிருக்கிறது. துணி துவைக்கும் சிரமத்தை குறைத்துவிடும் இந்த கருவியை பயன்படுத்தும் பெரும்பாலானோர் அதை சுத்தம் செய்ய வேண்டிய அவசியத்தை பெரிதாக உணர்வதில்லை. ஆனால் குறிப்பாக ட்ரம்மை மாதம் ஒரு முறை சுத்தம் செய்யாமல் விட்டால் அது நம் உடல் நலத்திற்கே நேரடி ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை மருத்துவ நிபுணர்களும் கருவி உற்பத்தியாளர்களும் எச்சரித்து வருகின்றனர். ட்ரம்மின் உள்பகுதி எப்போதும் ஈரப்பதமாகவே இருக்கும். சோப்பு, வாசனை பொடி, எச்சம், துணி நார்கள், அழுக்கு நீர் எல்லாம் சேர்ந்து விடுவதால் அந்த இடத்தில் பாசி மற்றும் அழுக்கு அடுக்குகள் படிந்துவிடும். இந்த கட்டிகள் கண்ணுக்கு தெரியாமல் நுண்ணுயிர்கள் பெருகும் தளமாகவும் மாறுகின்றன. காலப்போக்கில் இந்த கிருமிகள் ஆயிரக்கணக்கில் வளர்ந்து துணிகளுடன் கலக்கின்றன. இந்த கிருமி படிந்த துணிகளை அணிவது மூலம் நமக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. சிறிய குழந்தைகளுக்கு தோல் சிரங்கு, அரிப்பு, ஒவ்வாமை போன்றவை விரைவாக தோன்றும். மூத்தவர்களுக்கு மூச்சு கோளாறுகள் மற்றும் சளி, காய்ச்சல் போன்றவை அதிகம் தாக்கும். தினசரி உடற்பயிற்சி செய்யும் இளைஞர்களுக்கும் வியர்வையுடன் சேர்ந்து கிருமி தொற்றுக்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் ட்ரம்மில் அடிக்கடி சுத்தம் செய்யப்படாமல் இருக்கும் பட்சத்தில் இயந்திரத்தின் ஆயுள் குறையும். மோட்டார் மற்றும் பைப்புகளில் அடைப்பு ஏற்பட்டு கருவி அதிக மின்சாரம் இழக்க வழிவகுக்கும். இறுதியில் வாஷிங் மிஷினின் பழுதடைந்து அதிக செலவுகள் ஏற்படும். அதாவது ட்ரம்மை சுத்தம் செய்யாமல் விட்டால் துணி மட்டும் பாதிக்கப்படாது, கருவியும் விரைவில் சேதமடையும். அதனால் நிபுணர்கள் கூறுவது மாதம் ஒரு முறை குறைந்தபட்சம் ட்ரம்மை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதாகும். இதற்காக வெந்நீரில் சிறிது வினிகர் அல்லது ப்ளீச் கலந்து ட்ரம் கிளீன் மோடில் ஓட்டலாம். இது இயந்திரத்தின் உள்பகுதியில் இருக்கும் பாக்டீரியா, பாசி, துர்நாற்றம் அனைத்தையும் நீக்கிவிடும். சிலர் எளிய முறையில் 2 லிட்டர் வெந்நீரில் அரை கப் வினிகர் அல்லது பேக்கிங் சோடாவை சேர்த்து ட்ரம்மை கழுவுகிறார்கள். இது இயற்கையான முறையாக கிருமிகளை அழிக்க உதவுகிறது. மேலும் ஒவ்வொரு முறை துணி துவைத்த பிறகும் ட்ரம்மை திறந்து வைத்து காற்றோட்டம் ஏற்படுத்தினால் ஈரப்பதம் குறைந்து கிருமிகள் பெருகுவதை தடுக்கலாம். அதனால் வாஷிங் மிஷினில் துணி போட்டு எடுத்தால் மட்டும் அது பளபளப்பாக சுத்தமாகிவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்காமல் கருவியையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். இல்லையென்றால் துணிகளோடு சேர்ந்து கிருமிகள் உடலுக்கு பரவி நம் குடும்ப ஆரோக்கியத்தை இட்செல்ஃப் ஆபத்தில் ஆழ்த்தும் அபாயம் அதிகம்.